Trichy மாநகராட்சி பகுதிகளில் சிறப்பு தூய்மை பணிகள் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாத சாக்கடைகளை அதிரடியாக தூய்மை பணியாளர்கள் அகற்றினர். திருச்சி மாநகராட்சியில் மொத்தம் 65 வார்டுகள் உள்ளன. இதில் கோ. அபிஷேகபுரம், அரியமங்கலம், பொன்மலை, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர் ஆகிய 5 மண்டலங்கள் உள்ளன. இந்த 5 மண்டலங்களில் சுமார் 2.50 லட்சம் வீடுகள் உள்ளன. மாநகர் பகுதியில் சராசரியாக ஒரு நாளைக்கு 400 டன் முதல் 450 டன் வரை குப்பைகள் அகற்றப்படுவதாக மாநகராட்சி நிர்வாகத்தினர் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து மாநகரை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைக்கும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மாநகராட்சி நிர்வாகத்தினால் சிறப்பு தூய்மை பணிகள் வார்டுகள் தோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று திருச்சி காந்தி மார்க்கெட் உட்பட்ட மண்டலம் 2 இல் உள்ள வார்டு எண் 17, 18, 20, 30, 31 ஆகிய 5 வார்டு பகுதிகளில் சிறப்பு தூய்மை பணிகள் மாநகராட்சி நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளரும் 17வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் முன்னிலையில் சிறப்பு தூய்மை பணி மேற்பார்வையாளர் பிரபாகரன் தலைமையில் அவரது வார்டில் சுமார் 10க்கும் மேற்பட்டோர் இந்த வார்டில் உள்ள வடக்கு தாராநல்லூர், சரோஜாதோப்பு, மாணிக்கம்பிள்ளை தோப்பு, காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாத சாக்கடைகளை தூர்வாரும் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த பணியின் போது அனைத்து தூய்மை பணியாளர்களும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களோடும் சுகாதார பாதுகாப்பான கையுறை மற்றும் கால் ஷூக்களை அணிந்தும் பணிகள் ஈடுபட்டனர். பல ஆண்டுகளாக தூர்வரப்படாத சாக்கடைகளால் சுகாதார கேடும் நோய்களும் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது நடைபெற்று வரும் பணிகளால் அப்பகுதி முழுவதும் சுகாதார சீர்கேடு முற்றிலும் அகற்றப்பட்டு குப்பைகள் முழுவதும் அகற்றப்பட்டு சிறந்த தூய்மை வார்டாக காட்சியளிக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.